தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த பெரியோர்களே, அருட்கலைக்கழக அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது தலைதாழ்ந்த வணக்கத்தை முதற்கண் கூறிக்கொள்கின்றேன். உலகிலே பேரறிஞர்கள் தோன்றுவதும் அருளாளர்கள் தோன்றுவதும் அது இயற்கை. அது எந்த நாடாக இருந்தாலும் அருளாளர்களும் அறிஞர்களும் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய செயல்கள் வரும் அந்த அவர்களுடன் வாழக்கூடியவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக அமைவது என்பது இறைவன் கட்டளை. அத்தகைய நிலையிலே தமிழ்நாடானது குருமார்களையும் அறிவு சான்ற அறிஞர் பெருமக்களையும் கோடிக்கணக்கில் தோற்றுவித்த பகுதி இந்தியாவிலே தமிழ்நாடு. அந்த வ அந்த வகையிலே ஒவ்வொரு தலைமுறையிலையும் குறிப்பிடத்தக்கவர்கள் அவர்கள். அவர்களுக்கு பிறகு அவர்களுடைய கொள்கைகளும் அவர்கள் கடைபிடித்த நெறிகளும் எப்பொழுதும் நின்று நிலை பெற்று மக்களை வழிகாட்டிக் கொண்டே இருக்கும். அத்தகைய சான்றோர்கள் நிறைந்தது தமிழ்நாடு. அதிலும் குறிப்பாக இந்த கோவை மாவட்டமானது அன்று முதல் இன்று வரை அந்த நெறியிலே சிறப்பாக நிற்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்கும். அவ்வப்பொழுது காலந்தோறும் அறிஞர்களும் அருளாளர்களும் தோன்றியுள்ளார்கள். நமது ஐயாவை போல அருளாளராகவும் அறிஞராகவும் தோன்றக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் மிக குறைவாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்கள் அறிஞராக இருக்கலாம், அருளாளர்களாக இருக்க இருக்க மாட்டார்கள். அருளாளர்களாக இருப்பார்கள், அறிஞர்களாக நிறைந்த படிப்பு செல்வம் உடையவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனால் அந்த இரண்டையும் ஒரு சேர பெற்று இந்த மக்களுக்கெல்லாம் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இறை அருளையும் அந்த மக்களுடைய பண்பாட்டையும் அறிவுறுத்தி சொல்லி எல்லா பல மக்களை இன்று வரையில் வாசுமணியமையா என்ற பெயரை கேட்டாலே எல்லோருடைய மனதிலும் எல்லோருடைய மனதிலும் அவருடைய திருவுருவம் தோன்றி அவர்களுடைய அழுத்தமான அருட்கொள்கையையும் அவருடைய அறிவுரைகளையும் கேட்கக்கூடிய மக்கள் என்றும் இருந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய தலைமுறையும் அவர்கள் அவருடன் பழகியவர்களோடு பழகினாலே அந்த அருளாட்சி அவர்களுக்கு வந்து சேரக்கூடிய அவரோடு உடனிருந்த தன்மையை உணர முடியும். யாரெல்லாம் ஐயாவுடைய அடியார்களுடன் தொடர்பு கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அவருடைய அருளாட்சி, அவருடைய நெறிமுறைகள் எல்லாம் தானாக ஈர்க்கும் அந்த மக்களை எல்லாம். அப்படிப்பட்ட ஒரு பெருமகனாருடைய குழு குழுவிலே சென்றிருக்கக்கூடிய நாம் எல்லாம் அவருடைய வழிகாட்டுதலினாலும் அவருடைய அருளாட்சியினாலும் எல்லோரும் இனிது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய சொல்லையும் செயலையும் முடிந்தளவு நடைமுறைப்படுத்தி கொண்டு வரும் தலைமுறையை நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இது போன்ற திருக்கூட்டங்கள் நடப்பதனுடைய முக்கியமான காரணம், வரக்கூடிய இளம் தலைமுறையினரும் இதை உணர்ந்து அறிந்து அந்த நடை அந்த முறையிலே நம்மை பின்பற்றி நமது இளம் தலைமுறை நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற செயல்களெல்லாம் நாம் முன்னெடுத்து மாதந்தோறும் வகுப்பு நடத்துதல், அவர்கள் எந்த நெறிமுறையிலே நம்மை நடத்தினார்களோ அதை முழுமையாக நாம் அதே நெறியிலே செலுத்தக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பதற்கு தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் நடத்துகின்றோம். அத்தகைய நிலையிலே இன்றைய சான்றோர்களுக்கான ஒரு சிறப்பும் ஐயா அவர்கள் காட்டிய வழியிலே செல்லக்கூடிய ஒரு பெரும் முயற்சியாகவும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் மனமாற வாழ்த்தி அவர்களுடைய பாதங்களை வணங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கின்றேன். எல்லாம் இனிது பெற ஒவ்வொருவரும் அவர்களுடைய கடமையை இப்பொழுது நேரம் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றதுனாலே எல்லோரும் அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு அமைகின்றேன். வணக்கம்.